Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நம்ம செய்யக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மேனிஃபெஸ்ட் டெக்னிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்ப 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 சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய பேரோட சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை எல்லாமே பார்த்து நீங்களும் மோட்டிவேட் ஆகி ஏர்லி மார்னிங்கில் எந்திரிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகளை பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள்னே சொல்லலாம். அதாவது தேதி எட்டு, மாதம் எட்டு, வருடத்துடைய கூட்டுத்தொகை எட்டு. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதில் ரெண்டு ரெண்டு நாலு இந்த மூணையும் கூட்டினீங்க அப்படின்னா எட்டுன்னு வரும். ஸோ எட்டு எட்டு எட்டுங்கிற அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள். அதாவது எட்டு எட்டு எட்டுங்கிறத நம்ம ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவோம். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபரிமிதமான வாழ்வு, அதாவது செல்வ செழிப்பான வாழ்க்கையை குறிக்கக்கூடிய நம்பர். அப்படி பார்க்கும்போது செல்வம் அப்படிங்கும்போதே நம்மளுடைய ஹெல்த்து, மணி, கெரியர் எல்லாமே நம்மக்கிட்ட வந்துடும். ரிலேஷன்ஷிப் எல்லாமே நம்மளோட செல்வ செழிப்பில் தான் வரும். ஸோ எல்லா செல்வத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில நாக சதுர்த்தி அன்னைக்கு இந்த தேதி வர்றது ரொம்பவே சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணால் நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எட்டு மணிலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும், இரவு எட்டு மணிலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிற டைமை இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்ரூல்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது, கோடு அதெல்லாம் இல்லாத மாதிரி ஒரு அன்ரூல்டு பேப்பராக எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை எடுத்துட்டு ஒரு பச்சை கலர் பேனாவோ இல்லது சிவப்பு நிற பேனாவோ எடுத்துக்கணும். இதே நீங்கள் உறவுகளை அட்ராக்ட் பண்ண போகிறீங்க, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிவப்பு நிற பேனா அல்லது பிங்க் கலர் பேனா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை அட்ராக்ட் பண்ண போகிறீங்க, அதாவது உடல்நல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, குழந்தை செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க, சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பச்சை நிற பேனாவை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட எட்டு மணிலேருந்து எட்டு நிமிஷத்து வரைக்கும் தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இரவு நேரம் பண்ணினாலும் ஓகே, காலையில் பண்ணினாலும் ஓகே. இதுக்கு வந்து நம்ம குளிச்சிருக்கணுமா, நான்வெஜ் சாப்பிட்ருந்தா பண்ணக்கூடாதா, பெண்கள் தீட்டு நாட்கள் பண்ணக்கூடாதாங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி தான் இந்த டெக்னிக்கே பண்ண போகிறோம். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். இருந்தாலும் சுய ஒழுக்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் குளிச்சுட்டு ரொம்பவே பக்தியோட ரொம்ப தூய்மையான மனதோடு நீங்கள் பண்ணும்போது அதற்கு ரிசல்ட் வந்து வேகமாகவே கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குளிச்சுட்டு மனசார ப்ரேயர் பண்ணிவிட்டு இந்த எட்டு மணிக்கு உட்காந்து நான் சொல்ல போகிறேன் இந்த மெத்தடை நீங்கள் பண்ணலாம். காலையில் மட்டும் பண்ணினாலும் ஓகே, நைட்டு மட்டும் பண்ணாலும் ஓகே, இல்லை காலையிலையும் பண்ணுறேன் நைட்டும் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எப்படி இருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு தடவை சொன்னாலும் யூனிவர்ஸ்க்கு கேட்கும், நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றி வைப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த பேப்பரில் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆசை நிறைவேறின மாதிரி ஒரே ஒரு லைனில் உங்களோட ஆசையை எழுதிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கும் என்னுடைய காதலருக்கும் இரு வீட்டு சம்மதத்துடன் சந்தோஷமாக திருமணம் நடந்து விட்டது, எட்டு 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 அப்படின்னு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க நான் என் சொந்த வீட்டில் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எட்டு எட்டு எட்டுன்னு எழுதி எட்டு முறை நீங்கள் இந்த மாதிரி எழுதணும். அதே மாதிரி தான் குழந்தைங்க படிக்கணும்னு நினைக்கிறவங்க எழுதலாம். அதே மாதிரி பணம் வேணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி எட்டு எட்டு எட்டுன்னு எழுதலாம். இந்த மாதிரி என்னென்ன கோல் இருக்கோ அதை வந்து ஒரே ஒரு கோல் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எட்டு முறை நீங்கள் எழுதி அந்த பேப்பரில் எழுதி வச்சுருக்கணும். அதாவது உறவுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க பிங்க் அல்லது சிவப்பு நிற பேனால் எழுதுங்க. இதே வந்து செல்வத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, மற்ற கோலுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பச்சை கலர் பேனால் எழுதுங்க. இந்த ரெண்டு பேனாவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ப்ளூ கலர் பேனால் எழுதுங்க. கருப்பு நிற பேனால் மட்டும் எழுத வேணாம். மற்றபடி நீங்கள் என்ன கலர் பேனால் வேணாலுமே எழுதலாம். ஆனால் இந்த ரெண்டு கலரில் எழுதுறீங்க அப்படிங்கும்போது ரொம்பவே சிறப்பான பலன்களை தரும். நிறைய பேர் யோசிப்பீங்க, எனக்கு ரெண்டு கோல் இருக்குது, மூணு கோல் இருக்குது அப்படின்ட்டு. அதாவது இம்மிடியட்டாக என்ன கோல் நடக்கணுமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கோலுக்கு மட்டும் நீங்கள் காலையில் எழுதுங்க. இன்னொரு கோலுக்கு நீங்கள் நைட் எழுதுறீங்க அப்படின்னா கூட ஓகே. ஏதாவது ரெண்டு கோல் இருக்குது, ஒன்று வந்து திருமணம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த கோலுக்கு வந்து நீங்கள் எழுதணும். இன்னொரு கோல் வந்துட்டு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு எழுதணும் அப்படின்னா காலையில் வந்து திருமணத்துக்கு எழுதி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், நைட்டுக்கு வந்து வேலைக்கு எழுதி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அதாவது அந்த எட்டு முறையுமே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டே எழுதணும். ஏன்னா எழுதுறோம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஏனோ தானோன்னு நம்ம எழுதக்கூடாது, நல்லா இமேஜின் பண்ணிட்டு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஒரு ஏழு ஐம்பதுக்கே நீங்கள் உட்காந்துட்டு நல்லா இமேஜின் பண்ணுங்கள், உங்களுக்கான நம்பிக்கையை கொண்டு வாங்க. அந்த பத்து நிமிஷமும் பாசிட்டிவாக பேசிக்கிட்டே இருங்க. எனக்கான விஷஸ் எல்லாமே நடக்குது, நான் ரொம்ப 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 ஸ்பெஷல், நான் ரொம்ப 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 லக்கி, என்னோட ஆசைகள் பிரபஞ்சத்துக்கு கேட்குது, இப்போ நான் இந்த எட்டு மணிக்கு எழுத போகிறத பிரபஞ்சம் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்குறாங்க, நான் இதை முழுசாக நம்புகிறேன், ஏன்னா என்னை பண்ண வைக்கிறதே என்னோட பிரபஞ்சம் தான், இதை பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்தது பிரபஞ்சம் தான், அதனால் பிரபஞ்சத்தை நான் முழுசாக நம்புகிறேன், எனக்கான விஷயம் நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருங்க திரும்ப திரும்ப. ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக பேசி பாசிட்டிவாக இமேஜின் பண்ணிக்கிட்டீங்கனாலே எட்டு மணிலேருந்து எட்டு எட்டு டைமுக்குள்ளே ஒரு எட்டு தடவை எழுதி மறுபடியும் உங்களால் பாசிட்டிவாக இமேஜின் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் கரெக்டாக எட்டு மணிக்கு தான் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா வேறு ஏதாவது விஷயங்கள் வேறு ஏதாவது விஷயங்கள் கூட உங்கள் வீட்டில் நடக்கலாம், அதையெல்லாம் நினச்சிட்டே கூட நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஏழு ஐம்பதுக்கே ஒரு தனியாக வந்து உட்காந்துக்கோங்க, யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல. அந்த இடத்துல உட்காந்து எழுதிட்டு அந்த பேப்பரை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆசைகள் நடக்கிற வரைக்கும் அந்த பேப்பரை வந்து உங்களோட தலையணைக்கு அடியில் வச்சு டெய்லியுமே நீங்கள் தூங்கலாம். இல்லை நான் எழுதியிருக்கிற ஆசை யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பேப்பரை வந்து எரிச்சிடலாம், இல்லை கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம், இல்லைன்னா நீர்நிலைகளில் விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஆனால் வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் வச்சுக்கலாம், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அதில் இருக்கிற ஆசை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆசை தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பேப்பரில் ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரமும் ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பை வச்சு நல்லா மடித்து உங்களோட தலையணைக்கடியில் வச்சுருங்க. ஏன்னா இந்த மூணு பொருட்களுக்குமே நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்ற பவர் ரொம்பவே அதிகம். நமக்கு தேவையான நேர்மறை சக்தி அதிகரிக்கக்கூடிய பவர் அதிகம். ஸோ இந்த பேப்பரை வந்து நீங்கள் டெய்லியுமே உங்கள் ஆசை நிறைவேற வரைக்கும் டெய்லி நைட்டு இமேஜின் பண்ணிட்டு படுக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நடக்கும். ஸோ இந்த எட்டு எட்டு டைமை வந்து ரொம்ப சூப்பராக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இரவு நேரமும் அதே மாதிரி தான். ஒரு ஏழு ஐம்பதுக்கே வந்து உட்காந்துட்டு நல்லா மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ பாசிட்டிவாக பேசுங்க. ஏன்னா சுச்சுவேஷன்ஸ் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நம்மளால் பாசிட்டிவாக பேச முடியும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து பாசிட்டிவாக பேசினோம்னா நமக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளால் கொண்டு வர முடியும். மறுபடியும் மறுபடியும் நம்மளை பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஃபோனுக்கு எப்படி நம்ம சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அதே மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வேர்ட்ஸ்னால நம்மளை நம்ம பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதே வந்து காலையில் பண்ணிட்டீங்க, மதியம் நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், நைட்டு பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம். இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. எட்டு எட்டு எட்டுங்கிறது ஏஞ்சல் நம்பர். அதாவது உங்களோட விஷஸ் வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுறீங்க. கடைசியில் எட்டு எட்டு எட்டுன்னு போட போகிறீங்க. இந்த மாதிரி எட்டு முறை எழுத போகிறீங்க. எட்டு முறை எழுதிட்டு அதை அப்படியே அந்த பேப்பரை உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். உங்களுக்கான விஷஸை ஏஞ்சல்ஸ் கேட்டுட்டாங்க, அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி அந்த ஏஞ்சல்ஸ் வந்து நம்மளை வாழ்த்திட்டாங்க. அந்த விஷ் நம்ம வாழ்க்கையில் நடந்துருச்சு, நம்ம ரொம்ப சந்தோஷமாக நடந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எனக்கு தேவையான ஆசைகள் நடந்துருச்சுன்னு சொல்லி நம்பிக்கையோட அந்த பேப்பரை வந்து கிழிக்கிறதோ எரிக்கிறதோ என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் தலையில் வச்சு தலைக்கீழே வச்சு படுக்கிறவங்களும் படுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஆசைகள் வந்து ரொம்பவே சீக்கிரமாக நடக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணும்போது அதோட பலன் வேறு வேறு லெவலில் கிடைக்கும். ஸோ இங்கே நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக நாளைய நாளை தவற விடாதீங்க. கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட எத்தனை விஷயஸ் அங்கே நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுங்கிறத வந்து நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு நடந்திருக்கு இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணி எனக்கான விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டே போட்டிருக்காங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க சக்ஸஸ் ஸ்டோரிஸில். ஸோ இந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நம்மளதும் வரப்போகுதுங்கிற நம்பிக்கையோட நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக யூனிவர்ஸ் நம்ம கூட இருந்து நமக்கான சக்ஸஸ் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். இந்த பத்து நிமிஷத்தில் வந்து, அதாவது எட்டு மணிலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எழுதுறது மட்டும்தான் செய்யணுமா? நான் வந்து ஆஃபீஸில் இருப்பேன், வேற எங்காவது இருப்பேன், என்னால் எழுத முடியாது, என் பக்கத்தில் யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறவங்க ஒரு தனியாக போய் உட்காந்துக்கோங்க, யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல உட்காந்துட்டு அந்த எட்டு மணிலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடந்து முடிஞ்ச மாதிரி அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதுவும் நடக்கும். ஏன்னா அந்த டைம் வந்து பிரபஞ்ச சக்தி வாய்ந்த நேரம். அதில் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நடக்கும், சொன்னாலும் நடக்கும், கேட்டாலும் நடக்கும், யோசித்தாலும் நடக்கும். ஸோ நம்மளுடைய எண்ணங்களுக்கு தான் சக்தி அதிகம். அதை வந்து பாசிட்டிவ் வேர்ட்ஸால் நம்ம நிரப்பும்போது பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டுமே கிடைக்கிறதுனால ஈஸியாக நமக்கு தேவையான விஷயங்களை அடைய முடியும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நாளைய நாள் எல்லாருக்குமே வெற்றிகரமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நாளாக அமைய போகுது. ஸோ அதை பயன்படுத்தி எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கும். பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you thank you thank you so much universe. Thank you so much friends.